இன்சுலின் இன்ஜெக்ஷன்ஸும் போடுறோம், கூட டேப்லெட்ஸும் சாப்பிட்றோம், ஆனால் எங்களுக்கு பெருசாக கண்ட்ரோல் வர மாட்டேங்குது. முறை அப்படின்றது உணவியல் மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக செய்யணும். உணவியல் மாற்றம் எப்படி செய்யணும் பண்ணீங்க, நல்லா குறைஞ்சிருக்கே, வெரி குட் அப்படின்னு எத்தனையோ டாக்டர் என்னென்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, நாங்கள் மற்ற பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டதா எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆக நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி. வணக்கம், நான் Dr deepa arulaalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டயபெட்டிக். நிறைய பேர் வந்து பாருங்கள், இந்த டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறவங்க அப்படின்றது ஜாஸ்தி. கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க, நாங்கள் இன்சுலின் இன்ஜெக்ஷன்ஸ் போடுறோம், காலையிலையும் போடுறோம், சாயங்காலமும் போடுறோம், பெருசாக கண்ட்ரோல் வரல. இன்சுலின் இன்ஜெக்ஷன்ஸும் போடுறோம், கூட டேப்லெட்ஸும் சாப்பிட்றோம், ஆனால் எங்களுக்கு பெருசாக கண்ட்ரோல் வர மாட்டேங்குது. இப்படி நிறைய பேர் அந்த டயபெட்டிக்காக வந்து ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எளிமையான விஷயத்தில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. எப்படி அப்படின்னா, நீங்கள் இன்சுலின் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, டேப்லெட்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கரெக்டாக உங்கள் டாக்டர், உங்களோட டயபெட்டாலஜிஸ்ட் என்ன மெடிசன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக டாக்டர் சொல்லியிருக்கா மாதிரி எடுங்க. கூட செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதிகப்படியான மன உளைச்சல் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அந்த மன உளைச்சலை கம்மி பண்ணிக்கோங்க. அதிகப்படியான உடல் உழைப்பு இருக்குது அப்படின்னாலும் அதையும் கம்மி பண்ணிக்கணும். அதாவது excessive stress, both mental and physical stress ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுகர் லெவலில் கண்ட்ரோல் பண்ணாது அப்படின்றது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அடுத்து நல்ல நிம்மதியாக தூங்கணும். ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், ப்ராப்பராக எக்ஸசைஸ். என்னால் எதுவும் பெருசாக எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை என் உடம்பு இல்லைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாக்கிங், காலையில் ஒரு கால் மணி நேரம் வாக்கிங், சாயங்காலம் ஒரு கால் மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங், இதை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி உணவு முறை அப்படின்றது உணவியல் மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக செய்யணும். உணவியல் மாற்றம் எப்படி செய்யணும் அப்படின்னா, காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்றதா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு கப்பு இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா, அதாவது இட்லி இருக்குது அப்படின்னா இட்லியை புட்டு புட்டு ஒரு கப்பில் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு இட்லி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கப்பு பொரியல். மதியம் ஒரு கப்பு சாதம் அப்படின்னா ஒரு கப்பு பொரியல். நைட்டு ஒரு கப்பு தோசை அப்படின்னா ஒரு கப்பு பொரியல். அப்போ அந்த எவ்வளோ மெயின் எடுக்கிறோமோ, கார்ப்ஸ் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்கறி அப்படின்றத எடுக்கணும். பெருசாக வந்து வேற எதுவும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாரத்தில் 3 நாள் வந்து பாருங்கள் பாவக்காய் பொரியல், கூட்டு, சாம்பார் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸு ஒரு நாளைக்கு எவ்வளோ பாவக்காய் எடுக்கலாம் அப்படின்னா 100 கிராம் பாவக்காய் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக எடுக்கலாம், கம்மியாக வேண்டாம். 100 கிராம்லேருந்து 150 கிராம் காய் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அது வந்து பாருங்கள் கூட்டு, பொரியல், சாம்பார் அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? வாரத்தில் 4 நாள் வந்து பாருங்கள் கோவக்காய் யூஸ் பண்ணுங்கள். இந்த கோவக்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். ரீசன் என்ன அப்படின்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கோவக்காய் ரொம்பவே நல்லது. ரீசன், அதில் இருக்க செப்பு சத்து, காப்பர் சத்து ஜாஸ்தி இருக்கிறதுனால உடல்ல நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாவக்காயில் இருக்க கசப்பு தன்மை, அதில் இருக்க மூலக்கூறுகள் மொமாடிசின், சாண்ட்ரின் அப்படின்ற மூலக்கூறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை பெரும் அளவு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அது எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தினம்தோறும் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வெந்தயம் ஊற வச்சு முளைக்க வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வாயில் கொட்டி மென்று சாப்பிட்ணும். அது ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கூட வந்து பாருங்கள், நம்ம வந்து இந்த நாட்டு மருந்து கடையில் போனீங்களான்னா இந்த ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் இழிஞ்சல், முத்தக்காசு, இந்த நாவற்கொட்டை, மருதம்பட்டை, இது அத்தனையும் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே 50-50 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பாருங்கள், காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமே ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி ஒரு முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதை வடிகட்டி அதில் ஒரு சிட்டிக்கா உப்பு போட்டுக்கலாம், இல்லை அப்படியே சூடாக குடிச்சிக்கலாம், பெருசாக கசப்பு தெரியாது. இது குடிக்கும் போதும் நம்மளுக்கு சுகர் லெவல் நல்லா குறையும். ஆனால் நீங்கள் என்ன சக்கரை மாத்திரை எடுக்கிறீங்களோ அதோட கூட இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ ஒரு மாதம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட டயபெட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் நீங்கள் பிளட் செக்அப் பண்ணுறீங்க இல்லைங்களா? பிளட் செக்அப் பண்ணும்போது டாக்டரே பார்த்துட்டு நல்லா குறைஞ்சிருக்குங்க, நீங்கள் ஆல்ரெடி இன்சுலின் எடுக்கிறீங்களா, இன்சுலின் நான் குறைக்கிறேன் அப்படின்றது டாக்டர் சொல்லுவார். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் மெடிசன் சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்லா குறைஞ்சிருக்குங்க, மெடிசன் நான் குறைக்கிறேன் அப்படின்றது டாக்டர் சொல்லுவாங்க. டாக்டரே வந்து பாருங்கள், நீங்களா முடிவு பண்ணிடக்கூடாது, தப்பாக போயிடும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்து நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு கூட டாக்டர் கிட்ட போகும்போது உங்களுக்கு நல்லா குறையும். டாக்டர் என்ன ஃபாலோ பண்ணீங்க, நல்லா குறைஞ்சிருக்கே, வெரி குட் அப்படின்னு எத்தனையோ டாக்டர் என்னென்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, நாங்கள் மற்ற பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டதா எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆக நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு ஒரு மாதம் கழித்து டாக்டர் கிட்ட போகும்போது நல்லா குறைஞ்சிருக்குப்பா, டாக்டராக மருந்தை படிப்படி படிப்படியாக குறைப்பார். ஒரு ஸ்டேஜ்லப்பா நார்மலாக இருக்குப்பா, நீ என்ன ஃபாலோ பண்ணுறியோ அதே ஃபாலோ பண்ணு, என்னென்ன மருந்து சாப்பிட்ற, ஓ நாட்டு மருந்து சாப்பிட்றியா, நீயா வந்து மூலிகைகள் சாப்பிட்றியா, சரி சாப்பிட்டு போ, உணவு முறை என்ன சாப்பிட்ற, இப்படிலாம் சாப்பிட்றியா, வெரி குட், நீ அப்படியே ஃபாலோ பண்ணு போ அப்படின்னு சொல்லி அனுப்புறது எத்தனையோ பேஷண்ட்ஸை நாங்கள் பார்க்குறோம். புரியுதுங்களா? ஆக அந்த டாக்டர் வந்து பாருங்கள், நீங்கள் ஆயுர்வேதா எடுத்தாலும் சரி, சித்தா எடுத்தாலும் சரி, ஹோமியோ எடுத்தாலும் சரி, மாடர்ன் சிஸ்டம் எடுத்தாலும் சரி, முக்கால்வாசி மாடர்ன் சிஸ்டம் தானே எடுக்கிறீங்க, மீதி ஆயுஷ் சிஸ்டம்லாம் நீங்கள் வர்றது இல்லை இல்லைங்களா? அந்த மாடர்ன் சிஸ்டம் டாக்டர்ஸே, பெரிய பெரிய டயபெட்டாலஜிஸ்டே வந்து பாருங்கள், நல்ல கண்ட்ரோலில் இருக்குப்பா, மாத்திரையை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சத்து மாத்திரையில் நிறுத்துறவங்களும் எத்தனையோ பேர் நாங்கள் பார்க்குறோம். புரியுதுங்களா? அந்த வெறும் சத்து மாத்திரை கூட தேவைப்படாமல் நம்ம உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். முதல்ல நீங்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்கள்.
சுகரை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உணவுலேருந்தே நம்ம சத்து அப்படின்றத எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம 3 நேரம் 1:1 டயட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு மடங்கு பிரதான ஆகாரமும் ஒரு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறியும் எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சுகர் நல்லா குறையிறத நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் கண் கூட பார்க்குறோம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் உண்டு, 3 நேரமும் காய்கறி எடுக்கும் போதுமா நாங்கள் வந்து ஒரே காய்கறி எடுத்தால் எங்களுக்கு மூஞ்சால் அடிச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏன் ஒரே காய்கறி எடுக்கிறீங்க? எத்தனை வகையான கீரைகள் இருக்குது. அதுவும் சக்கரை பேஷண்ட்ஸ்க்கு, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து பாருங்கள், இந்த வல்லாரக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் தூதுவளை சட்னி சாப்பிட்றது, பிரண்டை, கொத்தமல்லி, புதினா, பருப்பு கீரை, பண்ணைக்கீரை, இது கொய்யாக்கீரை, கோவக்கீரை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கதானே செய்யுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே இந்த புளியங்கீரை, புளியந்தூள் இருக்குது பார்த்திங்கன்னா, அது கூட சமைக்கிறது தான். இந்த மாதிரி எத்தனையோ கீரைகள் இருக்குதான் செய்யுது. அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை, ஒரு பொரியல், காலையில் ஒரு பொரியல் வச்சுக்கோங்க, நைட்டு ஒரு பொரியல் வச்சுக்கோங்க. இப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு பெருசாக சலிக்காது இல்லைங்களா? அங்கே ஒரு நாளைக்கு அதிகபட்சம் எவ்வளோ காய்கறிங்க சாப்பிடலாம் அப்படின்னா, பழங்கள் அப்படின்னா தாங்க சக்கரை பேஷண்ட்ஸ்க்கு பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும். அதுவும் வந்து பாருங்கள், என்ன பழம் எடுக்கணும், பப்பாளி கொஞ்சம் ஒரு செங்காயாக எடுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப பழுத்தது எடுக்கக்கூடாது, ஒரு மீடியம் பழுத்தது எடுக்கலாம். கொய்யக்காய் எடுக்கலாம், நாவப்பழம் எடுக்கலாம், மாதுளம் பழம் ஒரு கால்வாசி எடுக்கலாம், இல்லை அரைவாசி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம். காய் அப்படின்னும் போது அரை கிலோ காயிலேருந்து 1 கிலோ 1.5 கிலோ காய் வரைக்குமே எடுக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. புரியுதுங்களா? மெயின் சாப்பிடாம வெறும் காய் மட்டுமே சாப்பிடாதீங்க. கார்ப்ஸ், மாவு சத்து அப்படின்றது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது ஒன்று, அது ஒன்று. இல்லை உங்களுக்கு முடியும்னா ஒரு மடங்கு மாவு சத்து, 2 மடங்கு காய்கறி கூட எடுத்துக்கோங்க. ஆக இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா டயபெட்டிக் அப்படின்றது ஒரு நோயே கிடையாதுங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பாருங்க, நாங்கள் எங்களை மாதிரி ஆயுஷ் டாக்டர்ஸ் தான் சர்க்கரையை கண்ட்ரோலில் கொண்டு வந்த முடியும், குணப்படுத்திட முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து பாருங்க, உலக சுகாதார நிலையமே இந்த சர்க்கரை diabetic can be reversed, remission is possible in diabetics அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அப்போ டயபெட்டிக்கை நம்ம ரிவர்ஸ் கொண்டு வந்துட முடியும். ரிவர்ஸ் கொண்டு வந்துட முடியும்னா குணப்படுத்திட முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உணவு முறையே மெயின்டைன் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றது அர்த்தம் கிடையாதுங்க. நார்மல்சி கொண்டு வந்துட்ட பின்னாடியும் இதே மாதிரி தான் நம்ம சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு அர்த்தம். அதை தான் ரிவர்ஸ் ரெமிஷன். இது கியூர் கிடையாது, ரிவர்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது சுகர் ரொம்ப ஈஸியாக நார்மல்சி கொண்டு வந்துடலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.